Audio Jungle.
யட்சன் பிகிராடோ, மன்னார் சமூக நிறுவன தலைவர் மற்றும் மனித உரிமை செயற்பாட்டாளர் மற்றும் சிவில் சிவில் சமூக செயற்பாட்டாளர் ஆகிய நாங்கள் இன்று மன்னார் மாவட்டத்திலே ஒரு பெரிய கவனஈர்ப்பு நிகழ்வை முன்னெடுத்திருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம் டிசம்பர் பத்து. உலகெங்கிலும் இந்த மனித உரிமை தினத்துக்காக பல்வேறு நபர்களும் குரல் கொடுத்திருப்பார்கள் அல்லது குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற நபர்கள் அன்றைய தினத்தில் ஒன்று சேர்ந்து அனைவரும் ஓர் அணியில் திரண்டு தங்களுடைய உரிமைக்காக ஒரு போராடி கொண்டிருக்கின்ற நபர்கள் ஒன்று சேர்ற வலியுறுத்துகிற ஒரு தினத்தில் நாங்களும் இன்று மன்னார் நகரத்தில் எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். என்றால் தினமும் நாங்கள் தூங்கி எழுகிற வரைக்கும் மீண்டும் தூங்கு போகும் வரைக்கும் நாங்கள் தினமும் போராடி கொண்டிருக்கிறோம். அது உணவாக இருக்கலாம், மற்றது எங்களுடைய உரிமைகளாக இருக்கலாம், மற்றது எங்களுடைய வளங்களாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய காணாமலாக்கப்பட்டோருடைய விஷயமாக இருக்கலாம், மற்றது எங்களை அச்சுறுத்துகிற பயங்கரவாத தடை சட்டமாக இருக்கலாம். இவ்வாறு பல்வேறு விடயங்களை தாங்கி நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுடைய இந்த இவ்வாறான விடயங்கள் எங்களை விட்டு அகன்று போகணும். நாங்களும் இந்த நாட்டினுடைய சக மனிதர்கள், நாங்களும் இந்த நாட்டினுடைய சக குடிகள். ஆகவே நாங்களும் இந்த உரிமைக்காக இன்று நாங்கள் இளையோர்கள் இளம் சமூகத்தினர் ஒன்று சேர்ந்து இந்த கவனஈர்ப்பு நிகழ்வை மன்னார் சுற்று வட்டாரத்தில் ஆரம்பித்து மீண்டும் மன்னார் சுற்று வட்டாரத்தில் நிறைவு செய்யும் வகையாக மன்னார் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் மனித உரிமை ஆர்வலர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் போன்ற இளையோரை உள்வாங்கி இந்த நிகழ்வினை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். ஆகவே எங்களுடைய இது உடனடியாக இந்த புதிய அரசு கடந்த அரசுகள் போன்று இந்த அரசும் ஏமாற்றாமல் எங்களுடைய மக்களுக்கான நீதியை வழங்க வேண்டும். உடனடியாக அமுலில் உள்ள பயங்கரவாத சட்டத்தை நிறுத்தப்பட வேண்டும் மற்றும் பல்வேறு கொள்ளை சம்பவங்கள், வழக்கொள்ளைகளை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த கவனஈர்ப்பை முன்னெடுத்தோம். நன்றி.
Audio Jungle.